கேரக்டர், கார்த்தியோட கேரக்டர் தான் அந்த படத்துக்கு ஒரு பெரிய ப்ளஸ் பாயிண்ட் இருந்துச்சு. அந்த படம் மிகப்பெரிய வெற்றி அடைஞ்சதுக்கு கார்த்தி ஒரு இருபது நிமிஷம் பெரிய லெவல்ல கொண்டாடினாங்க. இன்னொரு பக்கம் பாத்தீங்கன்னா அக்னி நட்சத்திரம்னு ஒரு படம், மணிரத்ன படம். அதுல வந்து பிரபு கார்த்திக் ரெண்டு பேரும் நடிச்சிருப்பாங்க. அந்த படமுமே சூப்பரா இருக்கும், அது எக்ஸலண்டா இருக்கும். பிரபு ஒரு டைப்பா நடிச்சிருப்பாரு, கார்த்திக் வாடகை வீட்டுல இருக்காருன்னு சொல்றாங்க. இந்த தகவல்லாம் கேட்கும்போது வேதனையா இருக்கு. அதுவும் இல்லாம பாத்தீங்கன்னா அவர் உடல்நிலை சரியில்லை, மருத்துவமனையில கால் ஷீட்டு, கால் தானே இவ்வளவு தானே காலு, அந்த கால் ஷீட் வந்து குட்டி குட்டியா எழுதி வச்சிருக்காரு. இந்த ஒரு பாரதி கண்ணன் சொன்னார்ல, விஜயகாந்துக்கு முன்னாடி பஞ்சாயத்துக்கு வந்தாங்க. ஒரு மேல பாத்தீங்கன்னா ரொம்ப கேஷுவலா வந்திருக்காரு. கார்ல இருந்து இருந்து இறங்கி hi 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 யாரு எல்லாருமே வந்து அட்வான்ஸ் கொடுத்து எல்லாருமே வந்து இவர் டேட்ஸ் கொடுக்காம நொந்து போய் உட்காந்துருக்காங்க எல்லா ப்ரொடியூசர்ஸும். Hi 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 Bharathi hi. ஒரு லட்சம் ரெண்டு லட்சம் இல்ல அறுபது லட்சத்தை வாங்கிட்டு அவருக்கு டிமிக்கி கொடுத்துருக்காரு. அவர் பயங்கரமா கோவம் வந்து என்ன பண்ணிட்டாரு, சேர் எடுத்து அடிக்க போயிட்டார். விஜயகாந்த் இருந்தாலும் பரவாயில்ல இவர் அடிப்போம், ஆமா அடி அடிச்சிருவோம் இவருன்னு சொல்லிட்டு சேர் எடுத்து அடிக்க போயிட்டாரு.
விஜயகாந்தே பெருசா சண்டை போடுவாரு.
உடனே வந்து பாய் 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 என்ன பாய் என்ன ஏ பாய் பண்ணிடுறேன் அப்படின்வாங்க. அது இந்த எந்த வருஷம் டிசம்பர்ல பண்ணிடலாம் அப்படின்வாங்க. எந்த வருஷம் டிசம்பர்னு ஒண்ணு இருக்குல்ல, ஆஹ் இந்த வருஷமும் டிசம்பரா இருக்கலாம், அடுத்த வருஷமா இருக்கலாம், பத்து வருஷம் கழிச்சு இருக்கலாம். அந்த மாதிரி வந்து பாத்தீங்கன்னா சொல்லித்தானே வாங்கியிருக்காரு. அப்ப தெரிஞ்சுதானே கொடு வாங்கியிருக்காரு. இப்ப இவன் கொடுத்து மாட்டிட்டான், என்ன பண்றது?
உங்களோட அப்பா அவர்கள் எம் பாஸ்கர் அவர்கள் Oscar Movies மூலியமா இரண்டு படங்கள் தயாரிக்கவும் செஞ்சிருக்காரு, ஒரு படம் இயக்குனராகவும் இருந்திருக்காரு சார். உங்களுக்கு இது மாதிரியான பிரச்சனைகள் ஏதாவது ஏற்பட்டிருக்கா?
இத்தனை அட்டகாசமா அந்த படத்துல பண்ணாரு. முதல் நாள் ஷூட்டிங்க்கு ஓகே சொல்லிட்டு அட்வான்ஸ் வாங்கிட்டு பேமெண்ட் அட்வான்ஸ் பேமெண்ட்லாம் வாங்கிட்டு செட்டு போட்டிருக்கோம். பாட்டு எடுக்கிறதுக்கு செட்டு போட்டிருக்கோம். செட்டு போட்டு அந்த ஹீரோ ஹீரோயின், அந்த படத்துல பானுப்பிரியா ஹீரோயின், அந்த படத்துல வந்து ரெண்டு பேரும் சேர்ந்து பாட்டு ஆடணும், டூயட் பாட்டு. இவர் என்ன பண்ணிட்டாரு, முத நாளே வரல, முத நாளே வரல. செட்டு போட்டு அதுக்கு செட்டு வாடகை கட்டணும். ஒரு ஸ்டுடியோல செட்டு போட்டா வாடகை கட்டணும்.
கிங் டிவி நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய சிறப்பு நிகழ்ச்சியில் நம்
ரோலிங்.
கிங் டிவி நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய சிறப்பு நிகழ்ச்சியில் நம்முடன் இணைந்திருக்க
ரோலிங்.
கிங் டிவி நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய சிறப்பு நிகழ்ச்சியில் நம்முடன் இணைந்திருக்கிறார் சினிமா விமர்சகர் மற்றும் Oscar Movies தயாரிப்பாளர் Balaji Prabhu அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம்.
ரஜினி கமல் வளர்ந்து வரக்கூடிய காலங்கள்லயே Navarasa Nayagan Karthick அவர்களும் என்ட்ரி ஆகுறாரு. பல வெற்றி படங்களை கொடுத்திருந்தாரு. அவரை பத்தி ஷேர் பண்ணுங்க சார்.
அவரை பத்தி ஷேர் பண்றதுக்கு என்ன இருக்கு? அதாவது வந்து கார்த்தி மாதிரி ஒரு நடிகரே இருக்கவே மாட்டார். அந்த அளவுக்கு பாத்தீங்கன்னா பிரமாதமா நடிக்கக்கூடியவர் Navarasa Nayagan Karthick அப்படின்னா அந்த பட்டத்துக்கு ஏத்த மாதிரி நவரசங்களையும் வந்து திரையில வெளிப்படுத்தக்கூடிய திறமை படைத்தவர், பன்முக திறமை படைத்தவர். ஒரு கேரக்டரை நீங்க கொடுத்தீங்கன்னா அந்த கேரக்டராகவே மாறிடுவார். நீங்க ஒரு உதாரணத்துக்கு சொல்லணும்னா மௌன ராகம்ல பாத்தீங்கன்னா இந்த ரேவதியோட காதலனா வருவாரு. ஒரு இருபது நிமிஷம் தான் அந்த படத்துல வருவாரு. அந்த இருபது நிமிஷம் கேரக்டர், கார்த்தியோட கேரக்டர் தான் அந்த படத்துக்கு ஒரு பெரிய பிளஸ் பாயிண்ட் இருந்துச்சு. அந்த படம் மிகப்பெரிய வெற்றி அடைஞ்சதுக்கு கார்த்தி ஒரு இருபது நிமிஷம் நடிச்ச அந்த கதாபாத்திரம் தான் ஒரு பெரிய ஒரு காரணமா இருந்துச்சு. ஸோ அதுக்கப்புறம் கார்த்தி நடிச்ச எல்லா படங்களும் பார்த்தீங்கன்னா நல்ல படங்களாவே வந்துட்டுச்சு. தொடர்ந்து வந்து கார்த்தி வெற்றி படங்களா கொடுத்துட்டு இருந்தாரு. ஆஹ் பதினாறு வருஷம் பதினாறுன்னு ஒரு படம். அந்த படம் பார்த்தீங்கன்னா கார்த்திக் குஷ்பு ரெண்டு பேரும் சேர்ந்து நடிச்சிருப்பாங்க. ரெண்டு பேருமே யங்ஸ்டர்ஸ். அன்னைக்கு ரெண்டு பேருமே வந்து யங்ஸ்டர்ஸா இருந்ததுனால ரெண்டு பேருமே ஒரு லவ் கப்பலா அவர் யங் பேரா வந்து நடிச்சிருப்பாங்க. அது வந்து எக்ஸலண்டா இருக்கும். அந்த படத்தினுடைய பாட்டு, கார்த்திகோடைய நடிப்பு, குஷ்பு கார்த்திகோடைய பேரு எல்லாமே வந்து அன்னைக்கு பெரிய லெவல்ல ரசிக்கப்பட்டது. ஆடியன்ஸ் எல்லாம் பாத்தீங்கன்னா அந்த படத்தை பெரிய லெவல்ல கொண்டாடினாங்க. இன்னொரு பக்கம் பாத்தீங்கன்னா அக்னி நட்சத்திரம்னு ஒரு படம், மணிரத்ன படம். அதுல வந்து பிரபு கார்த்திக் ரெண்டு பேரும் நடிச்சிருப்பாங்க. அந்த படமுமே சூப்பரா இருக்கும். அது எக்ஸலண்டா இருக்கும். பிரபு ஒரு டைப்பா நடிச்சிருப்பாரு, கார்த்திக் ஒரு டைப்பா நடிச்சிருப்பாரு. விஜயகுமாரோட பசங்க, இவர் ஒரு ஒரு ஒய்ஃபோட பையன், அவர் ஒரு ஒய்ஃபோட பையன், ரெண்டு பேருக்கும் உள்ள ஈகோ கிளாஸ் தான் அந்த படமே. அதுவே பாத்தீங்கன்னா வித்தியாசமா இருக்கும், ரொம்ப எக்ஸலண்டா இருக்கும். அதே மாதிரி பாத்தீங்கன்னா அந்த படத்துல ஒரு பாட்டு வரும், ராஜா ராஜா தி ராஜன் இந்த ராஜா. அதுல கார்த்திக் வைக்கிற டான்ஸ் மூமெண்ட்ஸ் எல்லாம் பாத்திருக்கீங்களா நீங்க? எக்ஸலண்டா இருக்கும். அதாவது அவ்வளவு ஸ்டைலிஷான, அவ்வளவு பர்ஃபெக்டா ஒரு டெய்லர் மேடுன்னு சொல்லுவாங்க, ஒரு கதாபாத்திரத்துக்கு அப்படியே பொருந்தக்கூடிய ஒரு நாயகன் கார்த்திக். இதுதான் உண்மை. அதுக்கப்புறம் நீங்க அவருடைய படம் கிழக்கு வாசல், அந்த படம் பார்த்திருப்பீங்க. அந்த கிழக்கு வாசல் படம்லாம் அழுக வச்சிருவாரு எல்லாரையும். அந்த மாதிரி நடிக்கக்கூடிய ஒரு நடிகர். ஆனா பெருசா வராம அவர் பெரிய உச்சத்தை தொட வேண்டியவர்மா. இன்னும் சொல்ல போனா ரஜினி கமலை விட கூட பெரிய உச்சத்தை தொட வேண்டியவர். கமலுக்கு அப்புறம் வந்து ரெண்டாவது நடிக்கக்கூடிய ஒரு கதாநாயகன் அப்படின்னா கார்த்திக் அப்படின்னு சொல்லலாம். அந்த அளவுக்கு வரவேண்டிய ஒரு நடிகர். ஆனா வராம வந்து இன்னைக்கு இருக்கிற இடமே தெரியாம போயிட்டார். இப்ப கார்த்திக் எங்க இருக்காருன்னே தெரியல. கார்த்திக் வந்து இப்ப ஒரு வாடகை வீட்டுல இருக்காருன்னு சொல்றாங்க. இந்த தகவல்லாம் கேட்கும் போது வேதனையா இருக்கு. அதுவும் இல்லாம பாத்தீங்கன்னா அவர் உடல்நிலை சரியில்லை, மருத்துவமனையில அட்மிட் ஆகி ட்ரீட்மெண்ட் எடுத்துட்டு இருக்காருன்னு சொல்றாங்க. ஸோ மொத்தத்துல ஒரு பெரிய உயரமும் பெரிய உச்சத்தையும் சினிமா கொடுத்துச்சு, சினிமா ரசிகர்கள் கொடுத்தாங்க. அதை கார்த்திக் வந்து அவருடைய பர்சனல் கேரக்டர்னால அதை சரியா பயன்படுத்தாம அதை மிஸ் பண்ணிட்டார்.
இப்ப ரீசெண்ட் இன்டர்வியூல பாரதி கண்ணன் இயக்குனர் சொல்லியிருப்பாரு, நிறைய படங்கள் அவரால தான் அவரையே கெடுத்துக்கிட்டாரு, நிறைய படங்களுக்கு கால் ஷீட்ன்ற பேர்ல பணம் வாங்கிட்டு திருப்பி அவங்களுக்கு கால் ஷீட்டே கொடுக்காம போனார். அந்த டீட்டெயில் சொல்லுங்க சார்.
அதான் கால் ஷீட்டுன்னு சொன்னா இத்தனுண்டு கால் ஷீட்டு, கால் தானே, இவ்வளவு தானே காலு. அந்த கால் ஷீட் வந்து குட்டி குட்டியா எழுதி வச்சிருப்பாரு. இந்த ஒரு பாரதி கண்ணன் சொன்னார்ல, விஜயகாந்துக்கு முன்னாடி பஞ்சாயத்துக்கு வந்தாங்க, ஒரு ப ஒரு ஏழு எட்டு ப்ரொடியூசர்ஸ் உட்காந்துருந்தாங்க. விஜயகாந்த் சொன்னாரு, இது வந்துருவாரு, எல்லாத்தையும் பஞ்சாயத்து முடிச்சிடலாம், ஒன்றும் கவலைப்படாதீங்க, தைரியமா இருங்கன்னு சொல்லியிருக்காரு விஜயகாந்த். அது வந்து பாத்தீங்கன்னா பதினோரு மணிக்கு வந்துருவாரு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஆனா வந்து எப்படி பன்னெண்டு ஒரு மணிக்குள்ள வந்துருவாங்கன்னாங்க. நாலு மணிக்கு மேல பாத்தீங்கன்னா ரொம்ப கேஷுவலா வந்திருக்காரு. கார்ல இருந்து எந்த இறங்கி hi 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 யாரு எல்லாருமே வந்து அட்வான்ஸ் கொடுத்து எல்லாருமே வந்து இவர் டேட்ஸ் கொடுக்காம நொந்து போய் உட்காந்துருக்காங்க எல்லா ப்ரொடியூசர்ஸும். ஹாய் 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 பாரதி, ஹாய் ஹாய் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாம் வந்து ஜாலியா உட்காந்துட்டு, கேப்டன் எப்படி இருக்கீங்க, கேப்டன் கேப்டன் நல்லா இருக்கீங்களா, ஓ ஓ சாப்பிட்டீங்களா அப்படின்னு கேட்டு கேஷுவலா பாத்தீங்கன்னா கேப்டன் கேட்டுக்காரு, என்ன பிரச்சனை கேப்டன் அப்படின்னு கேட்டுக்காரு. கேப்டன் சொல்லியிருக்காரு, அதாவது வந்து என்ன கார்த்தி உங்க மேல நிறைய புகார் வந்திருக்கு, இங்க பாருங்க ஏழு எட்டு ப்ரொடியூசர்ஸ் வந்து உங்களுக்கு ஆளுக்கு பத்து லட்சம் இருபது லட்சம் முப்பது லட்சம் அட்வான்ஸ் கொடுத்துட்டு உட்காந்துட்டு இருக்காங்க, நீங்க கால் ஷீட்டும் தர மாட்டேங்கிறீங்களா, நீங்க வந்து அந்த பணத்தையும் திருப்பி தர மாட்டேங்கிறீங்களா, அந்த பஞ்சாயத்தை முடிச்சு விடுங்க, இல்லைன்னா இவங்க எல்லாம் ச- பிரச்சனை பண்றாங்க அப்படின்னு சொன்னதுக்கு டக்குன்னு என்ன பண்ணிருக்காரு, பேக்ல இருந்து அவ்வளவுதான் ஒன்றும் பிரச்சனை இல்லை, இது எது இதா இதுதான் வந்திருக்காங்களா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பேக்கை திறந்திருக்காரு. இந்த எக்ஸிக்யூட்டிவ் பேக் மாதிரி ஒன்று வச்சிருப்பாங்கல்ல அந்த மெடிக்கல் ரெப் எல்லாம், அந்த மாதிரி ஒரு பேக்கை திறந்திருக்காரு.
ம்.
அது நீங்க சொன்னீங்கல்ல இத்தினூண்டு பண்டில் மாதிரி, இந்த எப்படின்னா அன்னைக்கு தேட்டர்ல போடுறதுக்காண்டி லாட்ரி சீட்டை வந்து இப்படி வந்து ரெடி பண்ணி வச்சிருப்பாங்க. அந்த லாட்ரி சீட்டை வந்து தூக்கி போடுவாங்க. ப- ஒரு- அதை விற்காத லாட்ரி சீட்டை அப்படியே கத்து கத்தா வாங்கிட்டு வருவாங்க. அது ரப்பர் பேண்ட் போட்டிருக்கும். அதே மாதிரி பாத்தீங்கன்னா ஒரு து- ஆஹ் பணக்கட்டு மாதிரி ஒரு துண்டு சீட்டு, ஒரு க வெள்ளை காகிதம் குட்டியூண்டு, நீங்க சொன்னீங்கல்ல கால் ஷீட், அந்த கால் ஷீட்டை வெளியில எடுத்திருக்காரு.
பணக்கட்டு மாதிரி.
உங்களுக்கு அஹ், ஜனவரி பிப்ரவரி இந்தாங்க, உங்களுக்கு மார்ச் ஏப்ரல் இந்தாங்க, உங்களுக்கு டிசம்பர் நவம்பர் இந்தாங்க, எல்லாருக்கும் கொடுத்துருக்காரு. நீங்க கேட்டீங்கல்ல கால் ஷீட்டு கொடுக்க மாட்டாருன்னு சொன்னீங்கல்ல, கொடுத்துட்டாரு. கொடுத்துட்டு கேப்டன் முடிஞ்சு கேப்டன் ஒன்றும் பிரச்சனை இல்லை கேப்டன் அப்படின்னு சொல்லியிருக்காரு. அங்க இருந்த காஜா மொய்தீன்கிற ப்ரொடியூசர் வந்து பாத்தீங்கன்னா அவர் அறுபது லட்ச ரூபா கொடுத்துருக்காரு. ஒரு லட்சம் ரெண்டு லட்சம் இல்ல, அறுபது லட்சத்தை வாங்கிட்டு அவருக்கு டிமிக்கி கொடுத்துருக்காரு. அவர் பயங்கரமா கோவம் வந்து என்ன பண்ணிட்டாரு, சேர் எடுத்து அடிக்க போயிருக்காரு. விஜயகாந்த் இருந்தாலும் பரவாயில்ல இவர் அடிப்போம், ஆமா அடி அடிச்சிருவோம் இவருன்னு சொல்லிட்டு சேர் எடுத்து அடிக்க போயிருக்காரு.
விஜயகாந்தே பெருசா சண்டை போடுவாரு.
உடனே வந்து பாய் பாய் பாய், என்ன பாய், என்ன ஏன் பாய் டென்ஷன் வரும், ஐயோ ஒன்றும் பிரச்சனை இல்லை பாய், என்ன பாய் உங்களுக்கு மட்டும் செக் பாய் அப்படின்னு சொல்லி செக் கொடுத்துருவாரு. அந்த செக் பாஸ் ஆகுமா பாஸ் ஆகாதா அது அப்புறம், ஆனா அவர் அப்படி கொடுத்துருவாரு. ஏய், எல்லாம் ஓடி ஓடி எல்லாம் முடிச்சா எல்லாம் முடிச்சா பாரதி பாய் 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 சார் அப்படி கேப்டன் அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பிட்டார். என்ன செய்வீங்க? ஆனா அந்த கொடுத்தாருல கால் ஷீட்டு, அதுக்கு யாருக்காவது கால் ஷீட்டு கொடுத்தாருன்னா யாருக்குமே கால் ஷீட்டு கொடுக்கல, கால் ஷீட்டு தான் கொடுத்தாரு.
பட் அவர் தான் நான் கடனா வாங்கல, நீங்களா தானே கொடுத்தீங்க,
ஆமாக்கா, அவர் அவர் சொல்ற லாஜிக் வந்து கரெக்டு தானே. நான் கடனா வாங்கல, என்ன ஹீரோவா புக் பண்ணி நீங்க தானே படம் எடுக்க வந்தீங்க, நீங்க தானே என்னை வந்து அஹ், ம- ம- நடிச்சு கொடுன்னு கேட்டீங்க, நீங்க தானே எனக்கு அட்வான்ஸ் கொடுத்தீங்க, நானா உங்ககிட்ட வந்து கேட்டேன், நான் கேட்டேனா நான் கேட்டேனா ஐயோ நான் கேட்கலையே அப்படிங்கிறாரு.
அப்ரோச் பண்ணி.
இது உண்மைதானே? கேட்கல கரெக்டு, கேட்காம வந்து கொடுத்தாங்க ஓகே, அட்வான்ஸ் வாங்குனீங்க ஓகே, படம் நடிச்சு கொடுக்கணும்ல.
அதான் நான் டேட்ஸ் குடுக்குறேன்னு சொல்றேனே.
ஏன் என்ன எப்ப கொடுப்பாரு டேட்ஸ்? அதான் நீங்க சொல்லுவாங்கல்ல, அதாவது வந்து இந்த வருஷம் டிசம்பர்ல வந்து பண்ணிடுறேன் அப்படின்னுவாங்க. அது இந்த எந்த வருஷம் டிசம்பர்ல பண்ணிடலாம் அப்படின்னுவாங்க. எந்த வருஷம் டிசம்பர்னு ஒண்ணு இருக்குல்ல, ஆஹ் இந்த வருஷமும் டிசம்பரா இருக்கலாம், அடுத்த வருஷமா இருக்கலாம், பத்து வருஷம் கழிச்சும் இருக்கலாம். அந்த மாதிரி வந்து பாத்தீங்கன்னா எந்த தயாரிப்பாளர்ட்டையும் அட்வான்ஸ் வாங்கிட்டு எந்த தயாரிப்பாளருக்கும் வாங்கின அட்வான்ஸை திருப்பி கொடுக்கறது இல்ல. வெளிப்படையா சொல்லணும் அப்படின்னா கிட்டத்தட்ட ரெண்டு கோடி ரூபாய்க்கு மேல கார்த்திக் கிட்ட அட்வான்ஸ் பணமே நிக்குது. அந்த ப- தயாரிப்பாளர்களுக்கு தேதியும் கொடுக்கல, அந்த தயாரிப்பாளர் படமும் எடுக்கல. ரெண்டு கோடி ரூபாய் இருக்கு, இன்னமும் ரெண்டு கோடி ரூபாய் இருக்கு, திருப்பி தரவே மாட்டாரு. கார்த்திக் கிட்ட கொடுத்த பணம் திருப்பி தரவே வர வரவே வராது. நீ கேள்விப்பட்டிருப்பீங்கல்ல, இந்த எப்படின்னா அந்த சிட் ஃபண்ட்ஸ்காரங்கள புதுசா ஓப்பன் பண்ணுவாங்க. நான் பத்து பர்சன்ட் தரேன், நான் இருபது பர்சன்ட் தரேன், நான் முப்பது பர்சன்ட் தரேன்னு இவங்க என்ன பண்றதுன்னா, ஓ முப்பது பர்சன்ட், ஓ நாற்பது பர்சன்ட் அப்படின்னு சொல்லிட்டு கொண்டு போய் பத்து லட்சத்தை போடுறது, இருபது லட்சத்தை போடுறது, ரிட்டையர்மெண்ட் ஆன பணம் நாற்பது லட்சத்தை போடுறது. இப்படி போட்டோம்னா ஒரு நாள் பார்த்தீங்கன்னா பூட்டை போட்டு போயிடுவான்.
வந்தா டபுளா வந்துரும்,
பூட்டை போட்டு போனதுக்கு அப்புறம் அவன்கிட்ட இருந்து பணத்தை வாங்க முடியுமா? ஒன்றும் பண்ண முடியாது. கோர்ட்டு கேஸு அவனை கைது பண்ணுவாங்க, எல்லாம் பண்ணுவாங்க. ஆனா நீங்க கொடுத்த நீங்க உங்க நீங்க போட்ட பத்து லட்சம், நீங்க கொடுத்த பத்து லட்சம் வருமா வராதானா?
பணம் வராது.
வரவே வராது. நீங்க பதினஞ்சு வருஷம் இருபது வருஷம் நடையா நடைஞ்சு செருப்பு ஒரு தேர்ப்பு இல்ல, நூறு இரநூறு செருப்பு தேஞ்சு நீங்க போனீங்க நின்னீங்கன்னா கோர்ட்ல வந்து கடைசியில அவர் திவால் ஆயிட்டாருங்க, உங்களுக்கு கடைசியா ஒரு பத்தாயிரத்தி ஐநூத்தி நாற்பத்தி மூணு ரூபா வந்திருக்குங்க, செக்கு போட்டிருக்காங்க, வாங்கிக்கோங்க, வாங்கிக்கிறீங்களா அப்படின்னு நீதிபதி கேட்பாரு. ஐயா வாங்கிக்கிறையா அப்படின்னு. ஏன்னா அந்த பத்தாயிரம் கூட கிடைக்காது பத்து வருஷம் கழிச்சு. இது என்ன பிரயோஜனம்? அந்த மாதிரி கார்த்திக் அவரே சொல்லியிருக்காரு, எங்கிட்ட கொடுத்த பணம் திருப்பி வராது. அப்புறம் சொல்லித்தானே வாங்கியிருக்காரு, அப்ப தெரிஞ்சுதானே கொடு வாங்கியிருக்காரு. அப்ப இவங்க கொடுத்து மாட்டிட்டாங்க, என்ன பண்றது?
உங்களோட அப்பா அவர்கள் எம் பாஸ்கர் அவர்கள் Oscar Movies மூலியமா இரண்டு படங்கள் தயாரிக்கவும் செஞ்சிருக்காரு, ஒரு படம் இயக்குனராகவும் இருந்திருக்காரு சார். உங்களுக்கு இது மாதிரியான பிரச்சனைகள் ஏதாவது ஏற்பட்டிருக்கா?
எங்களுக்கு இந்த மாதிரி பிரச்சனை ஏதாவது இருக்கு. அந்த குண்டூசி இருக்குல்ல, அது வந்து நொங்கு நொங்கு நொங்குன்னு குத்துனா எப்படி வலிக்குமோ அந்த மாதிரி வந்து அந்த சக்கரவர்த்தி படம் எடுக்கும்போது எங்களை வந்து பாடாப்படுத்திட்டார். அதாவது பாடாப்படுத்துறதுன்னு சொல்லி கேள்விப்பட்டிருக்கீங்களா? அப்பா பாடாப்படுத்திட்டான்டா அப்பாடி அப்படின்னு சொல்ல மாட்டாங்க. அந்த மாதிரி வந்து பாடாப்படுத்திட்டார். குண்டூசி சுக்கு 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 சுக்குன்னு இங்க பக்கத்துல உட்காந்துருப்பாரு. நீங்க வந்து ஃப்ரெண்டு தானே அப்படின்னு கேஷுவலா இருப்பீங்க. குண்டூசி கையில வச்சிருவாரு, தொடையிலேயே நொடக்கு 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 நொடக்குன்னு குத்துனா என்ன ஆகும்? ஐயோ ஐயோ அப்பாப்பா ஐயோ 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 என்ன தப்பிச்சா போதும், தப்பிச்சு பொழைச்சா போதும் அப்படிங்கிற மாதிரி அந்த படத்தை எடுத்து முடிச்சோம். என்னென்ன அட்டகாசம் பண்ண முடியுமோ அத்தனை அட்டகாசமும் அந்த படத்துல பண்ணாரு. முதல் நாள் ஷூட்டிங்க்கு ஓகே சொல்லிட்டு அட்வான்ஸ் வாங்கிட்டு பேமெண்ட் அட்வான்ஸ் பேமெண்ட்லாம் வாங்கிட்டு செட்டு போட்டிருக்கோம். பாட்டு எடுக்கிறதுக்கு செட்டு போட்டிருக்கோம். செட்டு போட்டு அந்த ஹீரோ ஹீரோயின், அந்த படத்துல பானுப்பிரியா ஹீரோயின், அந்த படத்துல வந்து ரெண்டு பேரும் சேர்ந்து பாட்டாடணும், டூயட் பாட்டு. இவர் என்ன பண்ணிட்டாரு, முத நாளே வரல, முத நாளே வரல. செட்டு போட்டு அதுக்கு செட்டு வாடகை கட்டணும். ஒரு ஸ்டுடியோல செட்டு போட்டா வாடகை கட்டணும், டெய்லி டெய்லி வாடகை கட்டணும். மூணு நாள் அந்த பாட்டை முடிக்கணும்னா இவர் வரவே இல்லை. ஒரு நாள் வரல, ரெண்டு நாள் வரல, மூணு நாள் வரல. அப்புறம் தேடி பிடிச்சி எங்கடா அவரு, எங்கடா ஒளிஞ்சிருக்காரு அப்படின்னு அவரோட மேனேஜர்கிட்ட ஃபோன் பண்ணா அவர் வந்து எப்படி சொல்றது, ரெக்கார்டட் வாய்ஸ் ஒன்று வச்சிருப்பாரு. நீங்க வந்து நிறைய பாத்தீங்கன்னா இப்பெல்லாம் வந்து இந்த காய் விற்கிறவங்க, இந்த பழம் விற்கிறவங்க எல்லாம் பாத்தீங்கன்னா நம்ம ரெண்டு ஆமா அதை மைக்ல பாடும்.
முன்னாடியே பேசி
அதை அவர் டெய்லி கத்திட்டே இருக்க முடியாது அவங்களால, பாவம் டயர்டாகி என்ன பண்ணுவாங்கன்னா ரெண்டு கிலோ மாம்பழம் நூறுரூவா, ரெண்டு கிலோ மாம்பழம் நூறுரூவா, ரெண்டு கிலோ மாம்பழம் நூறுரூவான்னு அது பாட்டு பாடிக்கிட்டே இருக்கும். நம்ம போறோம் அவன் காதில் கேட்கும், வாங்கிக்க வேண்டியது. அந்த மாதிரி அந்த மேனேஜருக்கு ரெக்கார்டா சொல்லி கொடுத்துருப்பாரு. கிளிக்கு சொல்லி கொடுத்தீங்கன்னா திருப்பி பேசும். அந்த மாதிரி பாத்தீங்கன்னா அந்த மேனேஜர் வந்து சொல்ல, எங்க இருக்காருன்னு தெரியாது தம்பி, எங்க தான் எங்க இருக்காருன்னே தெரியாது தம்பி, இப்படி சொன்னீங்க எங்க இருக்காருன்னே தெரியாது தம்பி, இது காசு கொடுத்துருக்கோம் எடுக்கணும், படம் எடுக்கணும், செட்டு போட்டு வெயிட் பண்றோம், ஹீரோயின் அவங்க டேட்ஸ் போயிடும், எல்லாம் போயிடும்.
தேஞ்ச திருப்பி திருப்பி
என்ன தம்பி இது, எங்க இருக்காரு, எங்க இருக்காருன்னே தெரியாது, எங்க இருக்காருன்னே தெரியாது. ரகுவரன் ஒரு படத்துல சொல்ல I know I know I know I know I know அப்படின்னு சொல்லுவார்ல, அந்த மாதிரி கார்த்திக் அந்த வேடம் கொடுத்தீங்கன்னு வச்சுங்க, ரகுவரன் அதுல நடிச்சாரு.
ஒரு ப
ஆனா கார்த்திக் நடிக்கவே வேணாம், நிஜமாவே பேசுவார். அந்த மாதிரி I know I know I நோன்னு பேசிட்டே இருப்பாரு. அந்த மாதிரி ஒரு கேரக்டர். அதாவது பணத்தை வாங்கிட்டு எங்கேயோ ஒரு ஹாஸ்பிட்டல்ல வந்து சூட் ரூம்ல போய் படுத்துக்கிட்டாரு. நாங்க வந்து கடைசியா தேடி பிடிச்சி யார் யார்கிட்டயோ விசாரிச்சு ஹாஸ்பிட்டல்ல போய் க அவர்கிட்ட பேசுறதுக்கு போறோம். கீழே ரிசப்ஷன்ல கேட்கிறோம், கார்த்திக் அட்மிட்டா இருக்காம, நடிகர் கார்த்திக் எங்க ஒரு எந்த ரூம்ல இருக்காருன்னு கேட்டா, அப்படி யாருமே அட்மிட் ஆகல அப்படிங்கிறாங்க.
அவங்கள்ட்டயும் சொல்லிட்டாங்க.
அவங்ககிட்ட சொல்லி செட்டப்புங்க எல்லாமே. அந்த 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 ஹாஸ்பிட்டலுடைய ஓனர் வந்து அவருக்கு ரொம்ப க்ளோஸ் ஃப்ரெண்டு. அவர் எப்பவுமே ஒரு சூட் இருக்கும், சூட் ரூம் இருக்கும். நீங்க வந்து அதாவது ஒரு ஃபைவ் ஸ்டார் ஹோட்டல்ல ஒரு விஐபிக்கு ஒரு சூட் ரூம் இருக்கு, எப்பவுமே அந்த சூட் ரூம் அவருக்காண்டி ஒதுக்கி வச்சிருப்பாங்க அப்படின்னா ஓகே. ஒரு ஹாஸ்பிட்டல்ல ஒரு சூட் ரூம் ஒரு ஒரு ஒருத்தருக்கு ஒதுக்கி வச்சிருக்காங்க முன்னூத்தி அறுபத்தஞ்சு நாள்னா இது எங்கேயாவது நடக்குமா? ஆனா கார்த்திக் அப்படி ஒதுக்கி வச்சிருப்பாரு சூட் ரூம், எல்லா வசதியும் இருக்கும், டிவி இருக்கும், ஃப்ரிட்ஜ் இருக்கும், எல்லாம் இருக்கும், ஜாலியா உட்காந்துருப்பாரு. ஆனா உட்காந்துருக்கும் போது என்ன பண்ணுவாருன்னா, அந்த ஹாஸ்பிட்டல்ல கொடுப்பாங்களா ட்ரெஸ் நோயாளிக்கு, அதை மட்டும் போடுவார். போட்டுட்டு உட்காந்துப்பாரு. ஏன்னா யாராவது வந்துட்டாங்கன்னா பேஷண்ட் மாதிரி இருக்கணும்ல. நம்ம போய் கேட்டோம்ல ரிசப்ஷன்ல, தெரியவே தெரியாது. நான் போலீஸை கூப்பிட்டுருவோம், உண்மையா சொல்றேன் எங்க அப்படின்னோடனே, இல்ல இல்ல சார் அப்படிலாம் பண்ணிடாதீங்க, த்ரீ not ஃபோர்ல இருக்காரு அப்படின்னு சொல்லி அந்த ரிசப்ஷன்ல சொல்றாங்க. நம்ம லிஃப்ட் ஏறி நாலாவது மாடியோ மூணாவது மாடியோ அது போறோம்ல அந்த டைம், அதுக்குள்ள இங்க இருந்து அவங்களுக்கு கால் போயிடும்.
ஃப்ரெண்டுன்றனால சொல்லியிருப்பாங்க.
ஃப்ரெண்டா? அவங்க ஃப்ரெண்டெல்லாம் கிடையாது, அவங்க அதான் டாக்டர் ஃப்ரெண்டு, அந்த எம்டி ஃப்ரெண்டு. அதனால இம்மீடியட்டா ஃபோன் பண்ணி ரிங் வந்தோன்னா எடுப்பாரு. சார் உங்களை தேடி ஒரு ப்ரொடியூசர் வந்துட்டு இருக்காரு, யாரோ பாஸ்கர் அப்படின்னு சொன்னோன்னே, ஐயோ ஐயோ ப்ரொடியூசரா ப்ரொடியூசரா, நர்ஸ் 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 ட்ரிப்ஸ் போடுங்க ட்ரிப்ஸ் போடுங்க. அந்த ட்ரிப்ஸ்க்கு ஐவி போடுவாங்கல்ல, அதெல்லாம் ரெடியா போட்டு வச்சிருப்பாரு. ஏன்னா சந்தேகம் எங்கேயுமே வரக்கூடாது, ஒரு துள்ளி கூட ஒருத்தருக்கு சந்தேகம் வரக்கூடாது. ட்ரிப்ஸ் பெட்டில் எப்படி அங்க உட்காந்து ஜாலியா அந்த மச்சான் மீச செருவா டிவியில ஓடிட்டு இருக்கும், டன் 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 ஆடிட்டு இருப்பாரு. ஆனா பாத்தீங்கன்னா ப்ரொடியூசர் வராருன்னு சொன்னோன்னே அந்த பெட்டில் அப்படியே தாவி போய் படுப்பார். அப்படியே ஜம்ப் பண்ணி படுத்து நர்ஸ் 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 ட்ரிப்ஸ் போடுங்க ட்ரிப்ஸ் போடுங்க சீக்கிரம் போடுங்க சீக்கிரம் ஆன் பண்ணுங்க ஆன் பண்ணுங்க, ஐயோ ப்ரொடியூசரா ப்ரொடியூசரா அப்படின்னு சொல்லிட்டு படுத்துட்டு இங்க பாருங்க கதவை நம்ம திறந்தோன்னே அப்படின்னு நீங்க எங்கேயாவது பாத்துருக்கீங்களா? என்னப்பா ஆச்சு? ஹை ஃபீவர்ப்பா. தொட்டு பார்த்துட்டு ஒன்றும் ஃபீவரே இல்லை அப்படின்னா, இப்பதான்ப்பா மருந்து கொடுத்து கொஞ்சம் கொடுத்துருக்குப்பா நர்ஸ் சொல்லுங்க அப்படின்னு. நர்ஸ் உடனே பாத்தீங்கன்னா ஒரு தெர்மாமீட்டர் இருக்குல்ல, அதை வந்து வாயில வந்து சார் கொஞ்சம் வாயை திறங்க ஆ அப்படின்னு ஒரு வாய்க்குள்ள வச்சு ஒரு ரெண்டு நிமிஷம் வெயிட் பண்ணும். பேச மாட்டார், வாயை பல்ல கடிச்சுக்கோ. தெர்மாமீட்டர் வச்சீங்கன்னா பேசக்கூடாது, வாயை மூடிக்கணும். உங்களுக்கு ஒரு ஒரு நிமிஷம் வாயை மூடினதுக்கு அப்புறம் நர்ஸ் தெர்மாமீட்டர் உருகி எடுத்து, ஆ கொஞ்சம் குறைஞ்சிருக்கு சார் ஹண்ட்ரட். ஏன்னா செட்டப்னு தெரிஞ்சிடக்கூடாது, அந்த நர்ஸே செட்டப்பு தான். அதனால பாத்தீங்கன்னா செட்டப்னா நடிக்க வச்சிருக்க பொண்ணு, புரியுதா உங்களுக்கு? அது வந்து இப்படி வா- பார்த்துக்கும். அது சார் ஹண்ட்ரட் குறைஞ்சிருச்சு சார் கொஞ்சம், அது நர்ஸ் குளிர மாதிரி இருக்கு, ரக்கு கடிக்குமா அப்படின்னு. அங்க பாத்தீங்கன்னா ஃபுல்லா ஏசி, அந்த எப்படி சொல்றது, பதினாறுல வச்சு ஓடிட்டு இருக்கும். குளு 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 ஊட்டி மாதிரி இருக்கும்.
ரூமே சில்லுன்னு இருக்கும்.
அங்க நிக்கவே முடியாது. பத்து நிமிஷம் நீங்க நின்னீங்கன்னா கை காலெல்லாம் நடுங்க ஆரம்பிச்சிடும். அந்த மாதிரி ரூம்ல வந்து ஜாலியா ஏசி போட்டு தூங்குவாரு. நம்ம வந்து என்னப்பா பயங்கரமா ஏசி போட்டு தூக்குற குளிருதுங்கிற அப்படின்னு சொன்னோம்னா, இல்ல இல்ல நர்ஸ் ஏசியா ஓடுது அதான் குளிருது, அமுத்துங்க நர்ஸ் ஏசியா ஏசி அமுத்துங்க ஏசி அமுத்துங்க அப்படின்னு. இவரை போய் நீங்க என்ன பண்ணுவீங்க? ஏப்பா என்னப்பா ஃபீவரு, நேத்திக்கு வந்து உன்னை வந்து அந்த அடையார் கிளப்ல வந்து நேத்திக்கு நீ வந்து ஏதோ போயிருந்தியாம்ல, பார்ட்டியில கலந்துக்கிட்டு இருந்தியாம்ல சாயந்தரம் அப்படின்னா, ஆமாப்பா அடையார் கிளப் போனேன்னா அங்க ஒரு ஐஸ்கிரீம் கொடுத்தாங்க, சாப்பிட ஐஸ்கிரீம் சாப்பிட்டு அவர் தொண்டை கட்டி அப்படியே அப்படியே பக்கத்துல தானே ஹாஸ்பிட்டலுக்கு இங்க வந்து படுத்துட்டு வா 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 அப்படின்றாரு.
மூணு நாளா தான் நான் டேட் கொடுக்குறேன்னு சொல்லியிருந்தாரு. அப்புறம் எப்படி கிளப்புக்கு போயிட்டு ஐஸ்கிரீம் சாப்பிட்டு
அதான் கிளப்புக்கு போய் ஐஸ்கிரீம்லாம் சாப்பிட்டு சுத்திட்டு இருக்காரு. அதுக்கு வந்து நீங்க கேட்டீங்கன்னா இப்ப பதில் சொல்றாரு வா அப்படின்றாரு. ரொம்ப கேள்வி கேட்டுக்கிட்டே இருந்தீங்கன்னு வச்சுக்கோங்க, ஐயோ குடஞ்சு குடஞ்சு கேட்கறாங்களே சிக்கிடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணுவாரு, ஒரு பிளான் டக்குன்னு அப்பாவா அப்படின்னு கண்ணை சுக்கிடுவார்.
மயங்கிருவோம்.
ஐயோ ஏதாவது ஆயிரம் போகுதுன்னு சொல்லிட்டு நமக்கே பயம் வந்துடும். என்னடா இப்படி கண்ணை விடுமார், சொருகிற மாதிரி கொண்டு போவார். நீங்க பார்த்துருப்பீங்க சில பேர் அப்படி கண்ணை அப்படி சொருவாங்க, அந்த மாதிரி சொருவி. அதெல்லாம் நான் நான் சொன்னேன்ல நவரச நாயகன்,
நார்மலாவே நடிக்கிறவர் தானே, சொல்லியா கொடுக்கணும்.
அதான் சொல்றேன், நவரச நாயகன் அடிச்சு கொண்டு அப்படி கண்ணை சொருகி படுத்துட்டாருன்னு வச்சுங்க, முடிஞ்சு போச்சு. நம்ம வந்து சரிப்பா எப்பப்பா வருவ அப்படின்னா அவர் பதிலே சொல்ல அப்படின்னு படுத்திருப்பார். அப்புறம் நம்ம வந்துட வேண்டியதுதான்.
கடைசியில அந்த படம் எடுத்து நல்லா ஓடுச்சா சார்?
ம் நல்லா ஓடிச்சாவா ஏங்க, மூணு வருஷம் ஒரு படத்துக்கு டேட்ஸ் கொடுத்து ஒரு முப்பது நாள்ல முடிக்க வேண்டிய படத்தை வந்து கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி இருபத்தஞ்சு நாள் டேட்ஸை கொடுத்து படம் எடுத்தீங்கன்னா எப்படிங்க நல்லா ஓடும்? எப்படி நல்லா ஓடும்? மொத்தத்துல வந்து ஒன்னே கால் கோடி ரூபா நஷ்டம் அந்த படத்துல. ம் ஒரு வீட்டை வித்ததுதான் மிச்சம்.
இப்ப அவரோட நிலைமை கவலைக்கிடமா இருக்குன்னு சொல்லியிருந்தாங்க.
யார் சொன்ன கவலைக்குமான? அவருடைய ப அவரை வச்சு படம் எடுத்த தயாரிப்பாளர் ஒரு இருபது பேரோட நிலைமை கவலைக்கிடமா இருக்கு. அதுக்கு அவர் பதில் சொல்லுவாரா? நம்ம அவர் கவலைக்கிடமா இருக்காருங்கிறாங்க. எப்ப சொன்னாங்க கவலைக்கிடமா இருக்காரு? கவலைக்கிடமா இருக்காரா? யாரும் அப்படின்லாம் சொல்லல. அவரை வச்சு படம் எடுத்த தயாரிப்பாளர்கள் இருபது பேரோட நிலைமை தான் கவலைக்கிடமா இருக்கு. என்ன யோசிக்கிறீங்க? நம்மளும் ஒரு அட்வான்ஸ் கொடுக்கலான்னு பார்த்துருக்கீங்களா?
இப்பதான் அந்தகன் ஒரு படம் நடிச்சிருந்தாரு சார்.
ஆ
டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபோர்ல பிரசாந்த் சாரோட அந்தகன் ஒரு படம் நடிச்சிருந்தாரு.
ஆமா, யார் இல்லைன்னா நடிச்சிருந்தாரு தான். அந்த ஒரு வருஷத்துக்கு, அதாவது வந்து இருபது வருஷத்துக்கு ஒரு படம் நடிக்கிறது என்ன பெருமையா? ஒரு ஆர்டிஸ்ட் இருபது வருஷத்துக்கு ஒரு படம் நடிக்கிறது என்ன பெருமையா? அந்த அந்தகன்ல போய் இந்த தியாகராஜன்ட்டையும் பிரசாந்த்ட்டையும் கேட்டாதான் அவர் எந்த கண் எப்படி வந்து தொந்தரவு பண்ணாருன்னு நமக்கு தெரியும். என்னென்ன பாடுபடுத்தினாரு தியாகராஜனை, என்னென்ன பாடுபடுத்தினாரு பிரசாந்த்னு அவர் அவங்க கிட்ட போய் கேட்டு பேட்டி எடுக்கணும். நீங்க இந்த தியாகராஜன்ட்டையும் பிரசாந்த்டையும் போய் நாளைக்கு ஒரு இன்டர்வியூ எடுங்க.
ஓகே சார், இதுவரை எங்களுடன் பல்வேறு கருத்துக்களை பகிர்ந்து நன்றி சார்.
நன்றி.